ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து டே லெவனில் வந்து சூப்பரான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அது என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறேன், எவ்வளோ ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, பேச்சுலருக்கெல்லாம் வந்து சூப்பராக இது செய்யலாம். அதே போல் வந்து ஃபஸ்ட்டாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஆக்சிடென்ட் வந்து நிறைய நடந்துகிட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ரோட்ல இருந்து அஞ்சு லேடிஸுக்கு மேலே வந்து ஒரு கார் ஏறி அந்த ஸ்பாட்லேயே வந்து அஞ்சு பேருமே டெத் ஆயிட்டாங்க. இப் இது மாத்திரம் இல்லை, இதே போல் நிறைய நியூஸ் வந்து நம்ம அடிக்கடி வந்து நம்ம பார்க்க தான் செய்கிறோம், அறிய தான் செய்கிறோம். இந்த விபத்துகள் எல்லாம் ஏன் வருது, எதற்காக வருது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு வண்டி ஓட்டுறதுனாலையும் இருக்கும். அடுத்தது வந்து மொபைல் வந்து பேசிட்டே போறதுனாலையும் ஆக்சிடென்ட் மோஸ்ட்லி வருது. நீங்க நம்ம வந்து டிரைவிங் பண்ணும்போது ரொம்பவே கவனமா இருக்கணும். ரொம்ப மெதுவா நம்ம வந்து வண்டியை ஓட்டணும், ரொம்ப ஸ்பீடாலாம் வண்டி ஓட்டக்கூடாது. குறிப்பா வந்து யங்கஸ்ட் எல்லாம் வந்து வீட்டில் சண்டை பிடிச்சி அவ்வளோ ப்ராப்ளம் பண்ணி பைக்கு காரு எதுனாலும் நம்ம வந்து ஆசைக்காக கேட்டு வாங்குவோம். கேட்டு வாங்கிட்டு அந்த டிரைவ் பண்ணும்போது நம்ம நிதானமா இருக்கிறோமா, ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து நம்ம போகும்போது எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திங்க் பண்ணணும். ஸோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து யோசித்து நிதானமா செயல்பட்டோம்னா அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வந்து நம்மளை வந்து சேஃபாக காத்துக்கொள்ள முடியும். மோஸ்ட்லி வந்து நீங்க வந்து டிரைவிங் பண்ணும்போது அதி அதிகமாக வந்து டிரைவிங் பண்ணும்போது மொபைல் வந்து யூஸ் பண்ணாதீங்க. மொபைல் வந்தால் கூட ஸ்பீக்கரில் போட்டுட்டு நீங்கள் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா வந்து ஆஃப் பண்ணி வச்சிருங்க, சைலண்டில் போட்டுருங்க. அதே போல் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டெல்லாம் வண்டி ஓட்டாதீங்க. ஏன்னா வந்து அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்படுறாங்க, விபத்துக்குள்ளாகப்படுறாங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தவிர்க்கணும். குறிப்பாக வந்து யங்கஸ்ட் வந்து வண்டி ஓட்டும் போது ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. உங்களுக்கு வந்து லைஃப் நிறைய இருக்குது. ஸோ லைஃப்பை வந்து வேஸ்ட்டாக இது மாதிரி காரியத்தில் செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழிச்சிடாதீங்க, சரியா? உங்களை நம்பி உங்கள் அம்மா அப்பா எல்லாருமே இருப்பாங்க. ஸோ எதுலேயுமே நம்ம வந்து கவனமாக இருந்தோம்னா, கேர்ஃபுல்லாக இருந்தோம்னா லைஃப்பில் வந்து ரொம்ப சூப்பராக நம்ம கொண்டு போக முடியும். இதுதான் இன்னைக்குள்ள தகவல். இப்போ நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டு செய்வோமா? வாங்க, என்ன செய்யலான்ட்டு பார்க்கலாம். வாங்க, ரொம்ப ஈஸி, நம்ம வந்து பார்க்கலாம்.
இன்றைக்கி டே லெவனில் வந்து சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த பன்னு வச்சு தான் இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய போகிறேன்.
எக்கு பண்ணிவிட்டு இதை அதை வந்து பட்டரில் பன்னை வந்து நல்லா அழகாக வந்து ஹீட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து பர்கர் மாதிரி செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்பவே சிம்பிளான ஒரு ஈஸியான ஒரு Morning breakfast நமக்கு வந்து டக்குன்னு செய்துட்டு சீக்கிரமாக வந்து முடிச்சிடலாம்.
இங்கே பாருங்கள், நைட்டு ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்துட்டு. ரெண்டு ஸ்ட்ரீட் டாக் வந்து இங்கே பாருங்களேன், கோழி கூடு ரெண்டு நாலு வான் கோழி வீட்டில் வந்து ஆசையாக வளர்த்துட்டே இருந்தேன். இதில் உள்ள பின்னால் உள்ள டோரை வந்து பேத்து ரெண்டு கோழியை வந்து சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்கள். அதுக்கு பீட்டை அதுக்கு முடியெல்லாம் கிடக்கு, அதுக்கு பீட்டையெல்லாம் இங்கே பாருங்க கிடக்கு. ராத்திரி வந்து சாப்பிட்டுட்டு வெரி சேடாக போச்சு. காலையில் அதை வந்து ரெண்டு குட்டி டாகு ரெண்டு வந்து குட்டி டாக் வந்து ரெண்டு இடமாட்டு ரெண்டு டாகாட்டு நின்று சாப்பிட்டுட்டே இருந்தது. ஸோ ரொம்ப ஷேடாகிட்டு பயந்துட்டு ரெண்டு பேரும் பாவம் போல் பயந்து பயந்து நிற்கிறாங்க. பார்க்கறதுக்கே பாவமாக தான் இருக்குது. ஸ்ட்ரீட் டாக் வந்து ரொம்ப டேஞ்சர். நம்ம வந்து வீட்டில் எதுவுமே வைக்க முடியலை, வளர்க்க முடியலை. ரொம்ப ஷேடாக போச்சு. பா பா பா.
எக்கு பர்கர் பண்ணதுக்கு நான் இது மாதிரி ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன், எக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் அடித்து ஊற்றிக்கலாம். ஒரு எக்கு, அப்புறமா இன்னொரு எக்கு. ஸோ ரெண்டையும் வந்து உடச்சி ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு போடலாம். சால்ட்டு பார்த்துக்கோங்க, ரெண்டு எக்குக்கு இந்த அளவுக்கு தான் நான் சால்ட்டு போடுறேன், ஒரு பிஞ்சு அளவுக்கு சால்ட்டு. அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன ஒரு அதே ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து பெப்பர் தூள், இவ்வளோதான், நல்ல மிளகுத்தூள். இதை போட்டு நல்லா ஃபீட் பண்ணிடலாம். நல்லா அடித்து போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலக்கணும். ரொம்பவே சிம்பிளான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தான். பேச்சுலருக்கெல்லாம் வந்து சூப்பராகவே செய்யலாம். இது மாதிரி சிம்பிளாக செய்து சாப்பிடலாம். பன்னு வாங்கிட்டு இது மாதிரி முட்டை போட்டு சூப்பராக பர்கர் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டிய தேவையில்லை, இவ்வளவு தான். இப்போ நம்ம வந்து பர்கர் செய்திடலாம். பாருங்கள், இப்போ வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு சூப்பராக வந்து பட்டர் போட்டாச்சு. தோசைக்கல் எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் பட்டர் போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஒரு பன்னை வந்து எடுத்து சூப்பராக இங்கே பாருங்கள், ரெண்டாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பட்டரில் வச்சிடலாம். சூப்பராக அந்த வாசனை வந்து சூப்பராக இருக்கும் நம்ம பட்டரில் பண்ணும்போது. ஆயில் பட்டர் இல்லைன்னா ஆயில்லையும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து பட்டரில் பண்ணிங்கன்னா அந்த வாசனை வந்து செம்மையாக இருக்கும், நல்லா இருக்கும். ஸோ அது வந்து போட்டாச்சா. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் பட்டர் எடுத்துடலாம். அப்படியே போட்டாச்சா, பட்டர் போட்டாச்சா.
இதிலே நம்ம வந்து கலந்து வச்சுருக்கோம் தெரியுமா எக்கு, அதை வந்து ஊற்றிடலாம். அந்த பன்னை எடுத்து இதுக்கு மேலே இப்படியே வச்சிடலாம். பாருங்களேன், சூப்பராக அழகாக வந்து சூப்பராக பர்கர் நமக்கு சாப்பிட்றலாம். இது மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எக்கு வந்து நல்ல ஒரு அரை வேக்காடு மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப நல்லா வெந்துனாலும் அந்த டேஸ்ட் வித்தியாசம் ஆகும். கொஞ்சம் ஒரு முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு வந்து எக் வந்து இங்கே பாருங்களேன், ஃபுல் சைக்கெல்லாம் நம்ம வந்து போடுவோம் தெரியுமா, அதே போல் தான் எக் இருக்கணும். அப்போ இந்த பர்கர் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து வெந்துன்னா அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இது மாதிரி கொஞ்சம் ஆஃப் ஆயில் மாதிரி இருக்கணும். இப்போ வந்து மறிச்சு போட்டுடலாம். இதையும் வந்து அப்படியே மறிச்சு போட்டுடலாம். இங்கே பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமுமே வந்து எக் வந்து ஒட்டிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதை எடுத்துட்டு அப்படியே இதில் வச்சிடலாம். சூப்பராக வந்து எக் பர்கர் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம வந்து சாப்பிட கொடுத்துடலாம். அவ்வளோதான். இதுதான் வந்து இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்பவே சிம்பிளான டேஸ்டான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ இதை வந்து நம்ம இனி வந்து சாப்பிட கொடுத்துடலாம். பாருங்களேன், இன்னைக்கு டே லெவனில் வந்து சூப்பரான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எக் பர்கர் தான். இதே மாதிரி நீங்களும் வந்து செய்து பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா?
பா புஸ் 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 பா வா வா புஸ் வா வா புஸ் வா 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 புஸ் புஸ்.
இன்னைக்கு டே லெவனில் வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஒரு எக் பர்கர் தான் நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளான ஒரு எக் பர்கர் பர்கர் இது. இது வந்து நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பட்டரில் நம்ம வந்து செய்திருக்கிறதுனால ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து செம்ம நல்லா இருக்கும். அப்புறம் வந்து காஃபி. இதுதான் வந்து இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இப்போ சாப்பிடலாமா? சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த ப்ரெட்டு இந்த பன்னையும் வந்து நான் வந்து பட்டர்லேயே வந்து சூப்பராக வந்து இந்த வாயில் போட்டு எடுத்ததுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி வந்து வந்து மார்னிங் வந்து உங்களுக்கு லேசியாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக பிரேக்ஃபாஸ்ட்டு செய்து முடிச்சிடணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டீங்கன்னா இதே மாதிரி எக் பர்கர் வந்து செய்யலாம். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட இதை செய்து கொடுத்துடலாம் சாப்பிட்றதுக்கு. மார்னிங் வந்து சாப்பிட்றதுக்காண்டி பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட செய்து கொடுத்துடலாம். அதே மாதிரி ஒர்க்குக்கு போகிற யங்கஸ்டெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக குக் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா இதே மாதிரி பன்னு வாங்கிட்டு ஒரு எக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு இதே மாதிரி எக்கு போட்டு நீங்கள் வந்து எக் பர்கர் வந்து செய்து சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலே இந்த டே வந்து இன்றைக்கி ரொம்ப மோசமான நாள் எங்களுக்கு. காலையில் தூங்கி எழும்பும் போதே ஃபஸ்ட்டாக நான் பார்த்ததே வந்து எனக்கு ரெண்டு கோழிங்க வந்து செத்து போனது தான். அந்த ஸ்ட்ரீட் நாய் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு கூட உடச்சி சாப்பிட்ருக்காங்க. ஸோ கேட்டு வந்து நேற்று மெயின் கேட்டு வந்து ஒரு கிறிஸ்மஸ் டைம்லாம் கேரள் வர ஒரு சர்ச்சிலேருந்து கேரள் பஜனை வந்திருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து மெயின் கேட்டை வந்து நாங்கள் திறந்து போட்டிருந்தோம். அந்த டைமில் எப்படியோ அந்த ரெண்டு ஸ்ட்ரீட் டாக் வந்து உள்ளே வந்துட்டு உள்ளே வந்தது எங்களுக்கு தெரியாமல் நாங்களும் கேட்டை பூட்டிட்டோம். அதனால அந்த டாக் வந்து வெளியிலையும் போக முடியலை. அதனால நைட்டு வந்து அது அது என்ன பண்ணான்னு தெரியாமலா என்னன்னு தெரியல, கோழியை வந்து ரெண்டு கோழியை ஒற்றை டைம்லேயே சாப்பிட்டுட்டு பார்க்கும்போது அவ்வளோ மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்து ஆசையாக நான் அந்த கோழியை வளர்த்தேன். ரொம்ப ஆசைப்பட்டு தான் அந்த கோழி வாங்கினேன். நான் இது லீவில் இங்கே கொஞ்ச நாள் இருக்கும்போது எனக்கு வந்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு சும்மா அப்படி வாங்கினேன். எனக்கு வந்து வளர்க்க ஆசைப்பட்டு அப்படி வாங்கினேன். அது இன்னைக்கு திடீர்னு டெத் ஆகி அப்படி கிடக்குது. அதான் வந்து நாய் வந்து அநியாயமாக சாப்பிட்டுட்டு போனதை பார்க்கும்போது உண்மையிலே மனசு ரொம்ப ஒரியாக இருந்துச்சு. நீங்களும் வந்து ஏதாவது வளர்க்குறீங்களா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கேட்டெல்லாம் திறந்து போடாமல் பத்திரமா உங்கள் வீட்டில் உள்ள பொருட்களை பாதுகாருங்க. இதுதான் இன்னைக்கு காலையில் ரொம்ப ஷேடு தான். ஸோ இந்த நாள் வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். அப்புறம் இந்த பிரேக்ஃபாஸ்ட் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நான் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Like பண்ணுற, கமெண்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நாளைக்கு இன்னொரு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் நான் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கெல்லாம் tata, bye bye, see you, take care friends, God bless you all, bye bye.